இருபத்தி ஏழு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபது இன்றைய சில முக்கியமான செய்திகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துடலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம இன்றைக்கி வந்து என்ன அப்டேட்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருந்தோம், ரெண்டு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ காலையில் போட்ட மொதல் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அப்டேட் கிடைக்கல. அதாவது இந்தியாவுக்கு சவுதி அரேபியாவிலேருந்து இந்தியாவுக்கு செல்லலாம் அப்படின்ற பர்மிஷன் கிடைக்கல. அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாயந்தரம் போல் அடுத்த அப்டேட் வந்தது. ஸோ உடனே நம்ம அதோட வீடியோ மேக் பண்ணி போட்டோம். இதில் வந்து நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. பட் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கவலை தான் பட்டாங்க. ஸோ இங்கேருந்து இவங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஆகிடுச்சு. போகணுன்னு நினைக்கிறவங்களுக்கு சவுதி அரேபியாவிலேருந்து நாட்டுக்கு செல்லணுன்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடுச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் சிக்கிருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணுறது? அதே அதே சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் வர்றவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரொம்ப பெரிய பிரச்சனை இருக்குது அப்படின்றது தான் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மறுபடியும் மறுபடியும் கேட்குற ஒரே கேள்வி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காமனான ரொம்ப காமனான கமெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோ இந்தியா டு சவுதி எப்போ, இந்தியா டு சவுதி எப்போ, இந்தியா டு சவுதி எப்போ, ஏர் பபுள் விமானம் எப்போ நடக்கும், எப்போ நடக்கும்? ஸோ இது வந்து என் கையிலையுமே கிடையாது. நானாக என் இஷ்டத்துக்கு எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்க முடியாது கண்டிப்பாக. அதை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதற்கான அப்டேட்ஸ்லாம் சீக்கிரம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதையே நம்ம வந்து பார்த்திங்கன்னா நினச்சி சந்தோஷப்பட வேண்டியதான். நீடிக்கப்படலாம். இந்த ஒரு வாரத்துக்கு த தற்காலிக தடை விதிச்சிருந்தாங்க, அது வந்து நீடிக்கப்படலாம் அப்படின்றது சொல்லியிருந்தாங்க. பட் நீடிக்கப்படலை, வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. பட் அதுலேயும் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்பி எதுவும் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்களா அப்படின்ற கேள்விகள் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நிறைய எழும்புது. ஸோ திரும்பி வந்து க்ளோஸ் பண்ணுறது பண்ணாதது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் கையில் தான் இருக்குது. ஸோ இரண்டு நாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புது வீரியமாக இருக்கிற அந்த வைரஸை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற விஷயத்த சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் சவுதி அரேபியாவில் கண்டுபிடிக்கல அப்படின்ற அந்த ஒரு தைரியத்தில் தான் இவங்க வந்து விமானத்தை வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இயக்க ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுவும் முழுமையாக இல்லை. ஸோ முதலையாவது இந்தியாவிலேருந்து இங்கே வர்ற விமானம் வந்து அதில் இருக்கிற பைலட்ஸ் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ்லாம் வந்து இங்கே உள்ள சவுதி நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி ஃப்ளைட்டை வந்து நிறுத்தும் போது ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகி அவங்களோட ரூம்ஸுக்கெல்லாம் அவங்க போக அனுமதி இருந்துச்சு. இப்போது நீங்கள் ஃப்ளைட்டை விட்டு கீழே இறங்கக்கூடாது அப்படின்ற ஒரு ரூல்ஸ் இன்னொன்று எக்ஸ்ட்ராவாக சொல்லப்போனால் முதல்ல இருந்ததை விட இன்னொரு ரூல்ஸ் எக்ஸ்ட்ராவாக இவங்க போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா தடை விதித்து தான் விமானத்தை ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல நம்ம அதை தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து கூடிய சீக்கிரமே சரியாக வாய்ப்புகள் இருக்குது. இன்ஷால்லா வந்து வெயிட் பண்ணுறதை தவிர வேறு எந்த ஒரு வழியுமே கிடையாது. அதே சமயத்தில் இந்தியாவிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா விமானம் கிடைக்காம சவுதி அரேபியாவுக்கு வர முடியாமல் டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா துபாய் சென்று அங்கேருந்து வர நினைச்சவங்களும் சிக்கிட்டாங்க. ஸோ அவர்களுக்கு இப்போ அங்கே இருக்கிற கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இலவச சாப்பாடு மற்றும் ரூம் வசதி எல்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சந்தோஷம். அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியா மற்றும் குவைத் எல்லைகளை வந்து பார்த்திங்கன்னா மூடுவதோடு புதிய கொரோனா வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா தடுக்க விமான நிலையங்களை மூடியதால் அந்தந்த நாட்டிற்கு செல்ல முடியாமல் சிக்கி தவிக்கும் பயணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச உணவு மற்றும் தங்கும் வசதி செய்து தரப்பட்டுள்ளது. இது வந்து வெறும் துபாயிலேருந்து சவுதி அரேபியாவுக்கு வர்றவங்களுக்கு மட்டுமே அப்படின்னு கிடையாது கண்டிப்பாக. ஸோ அந்தந்த வேறு வேறு நாட்டுக்கு செல்ல செல்றவங்க, பஹ்ரைன், குவைத்து, ஓமான் இந்த மாதிரியான நாட்டுக்கு செல்றவங்க அங்கே சிக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். வெறும் சவுதி அரேபியா நபர் மட்டுமே அங்கே வந்து சிக்கிட்டு இல்லை அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். அதாவது இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்று வந்த செய்தி இது, நேற்று வந்த செய்தி. ஓமன் வந்து பார்த்திங்கன்னா நிலம், வான் மற்றும் கடல் துறைமுகங்களை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் இருபத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்து ரெண்டாயிரத்தி இருபது செவ்வாய்க்கிழமை மீண்டும் திறக்க உள்ளது அப்படின்ற ஒரு தகவல் ஓமன் தரப்புலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட் நியூஸ் வெளியாகிருக்கு. ஸோ ஓமன்லேருந்து கண்டிப்பாக ஊருக்கு போக நினைக்கிறவங்க நீங்கள் திருப்பி உங்களோட ட்ராவலை வந்து பார்த்திங்கன்னா நடைமுறைப்படுத்திக்கலாம். அதற்கு அடுத்தபடியாக நார்மலாக நம்ம பார்த்தது தான். ஸோ நேற்று சொன்ன மாதிரி தான் காக்கா வந்து பார்த்திங்கன்னா சவுதி அல்லாதவர்களை வெளியேற அனுமதி கொடுத்துருக்கிறேன். அதற்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் வெவ்வேறு இடங்களில் கண்டுபிடிக்கப்பட்ட நான்கு புதிய எண்ணெய் மற்றும் எரிவாயு கிணறுகளை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. சும்மாவே இங்கே நிறைய இடத்துல இருக்குது, பட் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கண்டுபிடிப்பு அவ்வளோ பெரிய ஆச்சரியத்தை இவங்களுக்கு கொடுக்க வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இவங்க நாட்டில் இது வந்து நார்மலாக ஒரு கிடைக்கிற விஷயம் அப்படிங்கக்குள்ள இது வந்து ஒரு நார்மலான புழக்கத்தில் இருக்கும். அதற்கடுத்தபடியாக உலகளாவிய கொரோனா வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வழக்குகள் எண்பது மில்லியனை தாண்டியது அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா உலக சுகாதார அமைப்பு தரப்புலேருந்து கூறப்பட்டிருக்கு. அதற்கடுத்தபடியாக ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சவுதி அரேபியாவின் பாதுகாப்பு துணை அமைச்சர் இளவரசர் கலீத் பின் சல்மான் அவர்கள் கோவிட் பத்தொம்போது தடுப்பூசியை வந்து பார்த்திங்கன்னா பெற்றார் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் யோசிக்கலாம், ஸோ இவங்கெல்லாம் பெற்றாங்க, பெரிய ஆள் இவங்க, அதனால் இவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டுக்கு ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறாங்க, அதனால் இவங்க தடுப்பூசி எடுத்துக்கிறதால நியூஸில் வருதா அப்படின்றது கேள்வி கிடையாது. இது எதற்காக அந்த மாதிரி நியூஸில் போடுறாங்க அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். எதற்காகன்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து இந்த தடுப்பூசியை சவுதி அரேபியாவில் இருக்கிற இந்த மக்கள் இந்த தடுப்பூசியை யாருமே பெறவில்லை அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்கள் அந்த தடுப்பூசி மேலே இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இளவரசர்கள் மேக்சிமம் மந்திரி இந்த மாதிரியானவங்க ஆளுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை மூட்டுறாங்க. இப்போ வந்து நிறைய பேர் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அந்த பயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஒழிச்சு கட்டியிருக்காங்க அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமே. அதற்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்களும் எடுத்திருக்கோம், நீங்கள் தாராளமாக இந்த வைரஸ் மருந்தை நீங்களும் எடுத்துக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. அதை காட்டுறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறாங்க அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சேட்டி ஆப் மூலம் இந்த கொரோனா பத்தொம்போது கோவிட் பத்தொம்போதுக்கான இந்த வைரஸ் மருந்தை பெறுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஏழு ஏழு லட்சத்திற்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா பதிவும் ஆகிவிட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சவுதி அரேபியாவில் பத்தொம்போது கணக்கியல் தொழில்களின் வந்து பார்த்திங்கன்னா சவுதி ஏஷியனாக மாறப்போகுது. இதை வந்து ஜூன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் செயல்படுத்தப்பட உள்ளது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஸோ கணக்கியல் வேலைகள் பத்தொம்போது நிறுவனங்களில் இது வந்து அந்த கணக்கியல் கணக்கெடுப்பு வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சவுதி ஏஷியன் அதிகமாக்க உள்ளனர் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதற்கு அதற்கடுத்தபடியாக இப்போ உலகம் எங்கும் இருந்த இந்தியர்களை வந்து பார்த்திங்கன்னா வந்தே பாரத் மிஷன் விமானம் மூலம் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நான்காயிரத்தி எழுநூற்றி இருபது நபர்களை இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அதுக்கு அடுத்தபடியாக இப்போது கடைசி செய்தியை பார்க்கலாம் நம்ம. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வைரஸ் பாதிப்பினால் உயிரிழந்தவர்கள் எண்ணிக்கை ஒன்பதாக இருக்கிறது. புதிதாக கண்டறியப்பட்டவர்கள் நூற்றி நா ஐம்பத்தி நாலு, புதிதாக குணமடைந்த எண்ணிக்கை நூற்றி எழுபத்தி அஞ்சு. இப்போ சவுதி அரேபியாவில் ஒட்டுமொத்தமாக மூன்று லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது கேசஸ்கள் இருக்குது. ஒட்டுமொத்த குணமடைந்த எண்ணிக்கை மூன்று லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது கேசஸ்கள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் உயிரிழந்த எண்ணிக்கை ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தஞ்சு. இப்போ வெறும் சவுதி அரேபியாவில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு கேசஸ்கள் மட்டும்தான் இருக்குது. அதிலும் கிரிட்டிக்கலாக முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்து வந்து பார்த்திங்கன்னா ஐசியூ கண்டிஷனில் சீரியஸாக இருக்காங்கன்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே கேஸ், இந்த தகவல்கள் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொடுக்குற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே உடனே கிடைக்கிற அப்டேட்டை உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். மீண்டும் அடுத்த நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.